வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து, நாள் எழுபத்து எட்டு, புதன்கிழமை, ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து. இன்றைய நம்பிக்கை செய்திகள். சமூக சேவை மக்களுக்கு புரிகிறது, ஆனால் சமுதாய கட்டமைப்பை உருவாக்குவது என்பதை புரிந்து கொள்வதில் அல்லது நம்புவதில் பலருக்கும் சிரமம் இருப்பதே லட்சிய சமுதாய பொறுப்பாளர்களின் அனுபவமாக உள்ளது. இதோ இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் பத்து ஈரோட்டில் நடைபெற்ற நல்லோர் வட்டத்தின் வளர்ச்சியை பத்து மடங்கு அதிகரிக்க செய்த நட்சத்திர பிரமுகர்கள் சந்திப்பில் டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்களின் நம்பிக்கை அளிக்கும் உரையுடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் தொடர்கின்றன.
நான் எப்படி நல்லோர் வட்டத்தில் சேர்ந்தேன் அப்படிங்கிற பொழுது எனக்கு வந்து பாலு ஐயா அவர்களை வந்து அவங்க அறிமுகமாகி மாணிக்க மாணவர்கள், அதாவது இப்போ வந்து நூறு துறைகளாக வச்சு பண்ணுறாங்க. ஆனால் முதல்ல வந்து மாணிக்க மாணவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழகம் முழுவதும் மாணவர்களை வந்து மாணிக்கங்களாக இருக்கிறவர்கள் மாணிக்கிறங்களா இல்லையோ அவங்க மாணிக்கங்களாக மாற்றணுங்கிற மாதிரி வச்சுங்களேன். மிகவும் மிகவும் வெளியே தெரியலை, ஆனால் நிறைய செஞ்சிட்ருக்காங்க. திரு பாலு ஐயா அவர்கள் என் கூட பேசும்பொழுது என்னால் முழுதாக உணர முடிஞ்சது. முக்கியமாக சொன்னது பார்த்தீங்கன்னா, கலாம் ஐயா என்ன சொன்னாரோ அதை வேறு வடிவமாக, அதாவது ஒன்று சொல்லணும்னாலும் குவான்டிஃபிகேஷன் பண்ணி சொல்கிறோம் இல்லையா, அது குறிக்கோளோடாக ஃபோக்கஸ்டாக சொல்கிறது. மாணவர் களம், இளைஞர் களம், மகளிர் களம், கிராமக்களம், அரசு இயல் களம். அரசியல் அல்ல இங்கே, நல்லா புரிஞ்சுக்கணும். அரசு சார்ந்தது அது மாதிரி வருது. விழிப்புணர்வு களம், அமைப்புகள் களம், இது எல்லாமும் எப்படி எப்படி பண்ணுனா அதை அடைய முடியும் அப்படிங்கிறது நூறு துறைகளாக எடுத்துக்கிட்டு ஒரு அரசு செய்யறதை விட என்னை பொறுத்தளவுக்கு இங்கே மிக மிக சிறப்பாக அவங்க கொண்டு வந்து காமிக்கும் பொழுது இந்த வட்டத்தில் இந்த வட்டத்தில் கண்டிப்பாக நான் சேர்ந்து தீரணும் அப்படின்னு அன்றைக்கி எடுத்தேன்னா இந்த படம் தான் என்னை அந்த அதை நோக்கி அவங்களுக்கு கொண்டு கொண்டு போய் காமிச்சுன்னு நினைக்கிறேன். இதில் இதில் பார்க்கும் பொழுது ஒவ்வொன்றுலையும் என்ன ஒவ்வொன்றுலையும் முதல்ல போட்டது மாணிக்க மாணவர்கள், அதை வச்சு தான் ஆரம்பித்தேன். ஆனால் இதெல்லாம் வரும்பொழுது நேரு சரியாக கொண்டு வந்துட்டு சரியான திட்டமிடல் இருக்குது, சரியான பார்வை இருக்குது, சரியான நோக்கம் இருக்குது. நிறைய இடத்துல சொல்லியிருப்பேன், என்ன கலாம், விவேகானந்தர் போன்றவர்களெல்லாம் ஒரு தனி மனிதர்கள் அல்ல, சமுதாயம் என்ன விரும்புகிறதோ அதனுடைய உண்மையான பிரதிபலிப்பினுடைய அங்கங்கள் தான் அவங்க. அங்கே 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 நம்முடைய இளைஞன் இறங்கி வேலை செய்வதற்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கப் போகிறோம்.
நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இந்தியாவின் அறிவியல் முன்னேற்றம் P S L V C sixty rocket வெற்றிகர பயணம். சமூக முன்னேற்ற அறிவியலில் நல்லோர் வட்டம் பயணம்.
விண்வெளியில் ஆய்வு மையம் அமைப்பது உள்ளிட்ட பணிகள் குறித்து ஆய்வு செய்ய இரண்டு செயற்கைக்கோள்கள் அடங்கிய P S L V C sixty ராக்கெட்டை வெற்றிகரமாக இஸ்ரோ விண்ணில் செலுத்தியது. இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் விண்வெளியில் பாரதிய அந்தரிக்ஷ ஸ்டேஷன் எனும் ஆய்வு மையத்தை நிறுவ இஸ்ரோ திட்டமிட்டுள்ளது. அதன் ஒரு பகுதியாக ஸ்பேஸ் டாக்கிங் திட்டத்தின் மூலம் இரண்டு செயற்கைக்கோள்கள் P S L V C sixty rocket மூலம் விண்ணில் செலுத்தப்பட்டன. ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் ஏவுதளத்திலிருந்து ஏவப்பட்ட ராக்கெட் பூமியில் இருந்து நானூற்று எழுபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள புவிவட்ட பாதையில் வெற்றிகரமாக நிலைநிறுத்தப்பட்டதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. தொடர்ந்து ராக்கெட்டிலிருந்து ஒரு நிமிட இடைவெளியில் ஸ்பேஸ் டெக்ஸ் ஏ மற்றும் பி ஆகிய இரண்டு செயற்கைக்கோள்களும் பிரிந்ததாக இஸ்ரோ தெரிவித்தது. விண்வெளியில் தனி ஆய்வு மையம் அமைப்பதற்கும் ககன்யான் திட்டம் மூலம் மனிதர்களை விண்ணில் அனுப்புவதற்கும் சந்திராயன் நான்கு திட்டம் மூலம் நிலவில் ஆய்வு மேற்கொள்ளவும் இந்த டாக்கிங் திட்டம் அவசியமானது என முன்னாள் இஸ்ரோ விஞ்ஞானி சிவசுப்பிரமணியன் தெரிவித்தார். ஸ்பேஸ் டாக்கிங் திட்டத்தில் இந்தியா தனக்கென தனியாக தொழில்நுட்ப முறையை உருவாக்கி அதற்கு காப்புரிமை பெற்றுள்ளதாக கூறினார். இதனிடையே செய்தியாளர்களை சந்தித்த இஸ்ரோ தலைவர் சோம்நாத், ஒரு வார இடைவெளியில் இரண்டு செயற்கைக்கோள்களும் அதிகபட்சமாக இருபது கிலோமீட்டர் தொலைவில் நிலைநிறுத்தப்பட்டு பின்னர் மீண்டும் ஒன்றிணைக்கப்படும் என்றார். வரும் ஜனவரி ஏழாம் தேதிக்குள் இந்த பணிகள் நிறைவு பெறும் என எதிர்பார்ப்பதாக அவர் தெரிவித்தார். அதே நேரத்தில் நல்லோர் வட்டம் சமூக முன்னேற்ற அறிவியலை கையில் எடுத்துள்ளது. அது லட்சிய சமுதாயத்தை கட்டமைத்து வருகிறது. நல்லூர் வட்டத்தின் சமூக முன்னேற்ற அறிவியல் என்பது மனித குலம் ஒற்றுமையாக வாழ்வதிலேயே தனி மனித மகிழ்ச்சி, முன்னேற்றம் அடங்கியிருக்கிறது என்பதே. அதே நம்பிக்கையுடன் வடிவமைக்கப்பட்டு செயல்பட்டு வரும் திட்டங்களே நூறு துறைகள், வாரக்கூடுதல், நேரடி சந்திப்பு, இல்லம் தேடி உள்ளம் நாடி, செம்மை இல்லம், மாணிக்க மாணவர்கள், ஜீரோ பட்ஜெட், மக்கள் அரசியல், நம்பிக்கை பஞ்சாயத்து, பயிற்சி முகாம்கள், கலந்தாலோசித்தல், நம்பிக்கை செய்திகள் போன்ற செயல்பாடுகள். இத்தகைய சமூக முன்னேற்ற அறிவியல் செயல்பாடுகளில் புரிதல் உள்ளவர்கள் நாள்தோறும் நல்லோர் வட்டத்தில் தம்மை இணைத்து கொண்டும் இணைந்தவர்கள் பொறுப்பேற்று வளர்ச்சிக்காக செயல்பட்டு கொண்டும் முன்னேறி வருவதே நல்லோர் வட்டத்தின் இன்றைய உச்சம். விண்வெளி அறிவியலில் உலகமே வியக்கும் வண்ணம் முன்னேற இஸ்ரோ விஞ்ஞானிகளின் ஒற்றுமை, உழைப்பு, திறன் ஆகிய பண்புகள் காரணமாக இருப்பது போல் லட்சிய சமுதாயம் என்ற வெற்றிகரமான கட்டமைப்பிற்கு தமிழகம் நெடுகிலும் பொறுப்பேற்று செயல்பட்டு வரும் நல்லோர் வட்டத்தின் பொறுப்பாளர்களுடைய உறுதியான நம்பிக்கை, கால நேரம் பார்க்காத உழைப்பு, ஒற்றுமை, இணக்கம், தன்னலமற்ற லட்சிய வாழ்க்கை ஆகிய பண்புகள் அடிப்படையாக இருந்து வருகிறது. P S L V C sixty rocket அறிவியல் முன்னேற்றம் இன்று இந்தியாவிற்கு உலகில் மதிப்பையும் புகழையும் ஏற்படுத்தி வருவது உண்மை. லட்சிய சமுதாயம் என்ற கட்டமைப்பு நாளை இந்தியா உலகை வழிநடத்தக்கூடிய இடத்தில் இருக்கும் என்பதும் திண்ணம்.
ஏழு ஊராட்சி மன்ற தலைவர்கள் இணைய வழியாக ஒன்றிணைந்து ஆக்கப்பூர்வமான கலந்துரையாடல். ஜனவரி ஐந்து உள்ளாட்சி மன்ற தலைவர்களின் பதவிக்காலம் முடிவுறும் தருவாயில் நல்லோர் வட்டம் நம்பிக்கை ஊராட்சி மன்ற தலைவர்கள் துறை மாநில பொறுப்பாளர் திரு கா we Palaniswami இணைய வழி கூடுதலுக்கு ஏற்பாடு செய்திருந்தார். டிசம்பர் முப்பது இரவு எட்டு மணிக்கு நடைபெற்ற இக்கூடுதலில் வையம்பட்டி தலைவர் சூரிய சுப்பிரமணியம், கிருஷ்ணசமுத்திரம் தலைவர் திருமதி ரம்யா, பெரியப்பட்டி திரு ரவி, சிலமரத்துப்பட்டி தலைவர் திருமதி வனிதா, முத்துக்காப்பட்டி தலைவர் திரு அருள் ராஜேஷ், முட்லூர் திருமதி வேதநாயகி ஆகியோர் இக்கலந்துரையாடலில் கலந்து கொண்டனர். திரு கா we Palaniswami அவர்கள் தமது ஊராட்சி கிராமங்களில் மக்கள் பாதுகாப்பாக வாழ்வதை உணரும் வகையில் இரவு நேரத்தில் அனைத்து பகுதிகளிலும் போதுமான ஒளி விளக்குகளை பொருத்தியிருப்பது மனநிறைவை அளித்ததாகவும், அருள் ராஜேஷ் அவர்கள் மகளிர் மேம்பாட்டிற்காக பல்வேறு தொழில் சார்ந்த திட்டங்களை நிறைவேற்றியதும், திருமதி ரம்யா அவர்கள் ஆக்கிரமிப்பு நிலங்களை மீட்டதும் ஆக்கிரமிப்பு செய்ய முடியாமல் தடுத்ததும், திரு சூர்யா சுப்பிரமணியம் அவர்கள் அங்கன்வாடி பள்ளிகளை சிறப்பாக செயல்படுத்தியதும், திருமதி வனிதா அவர்கள் காலம் காலமாக குடிநீருக்கு சவாலாயிருந்த நிலையில் ஆயிரத்தி எட்நூறு வீடுகளுக்கு குடிநீர் வசதி செய்து கொடுத்ததும் மன நிறைவை அளித்ததாக பகிர்ந்து கொண்டனர். இப்படி ஊராட்சி மன்ற தலைவர்கள் சந்தித்து பேசியது மிகவும் மன நிறைவை அளித்ததாக அனைவரும் மகிழ்ச்சி தெரிவித்தனர். இந்த சந்திப்பு தொடர்ந்து நடைபெறும் நிலையில் இன்னும் சிறப்பாக செயல்பட முடியும் என்ற நம்பிக்கை ஏற்பட்டதாகவும் திரு கா we Palaniswami தெரிவித்தார். லட்சிய சமுதாயத்தில் ஊராட்சி மன்ற தலைவர்கள் இப்படித்தான் இருப்பார்கள் என்பதற்கான உதாரணம் இது என்று கிராம கள பொறுப்பாளர் ஸ்ரீதர் பச்சையப்பன் தெரிவித்தார். பதவிக்காலம் நிறைவுறும் தருவாயிலும் பிரதாபராமபுரம் கிராம ஊராட்சியில் மீனவர் சந்தைக்கு அடிக்கல். நாகை மாவட்டம் பிரதாபராமபுரம் ஊராட்சி செருதூர் கிராமத்தில் மீனவர்களின் நீண்ட நாள் கோரிக்கையான மீனவர் சந்தை கட்டிடத்திற்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. மாநில அளவில் மீனவர்களுக்கென்று நபார்டு திட்டத்தின் மூலம் கட்டப்படும் முதல் மீனவர் சந்தை இதுவாகும். இதன் மூலமாக நீண்ட நாட்களாக வெயிலிலும் மழையிலும் மீன் விற்பனை செய்த மீனவ பெண்கள் பயன்பெறுவர். இவ்விழாவில் நபார்டு வங்கியின் மாநில மேலாளர் திருமதி ஜோதி ஸ்ரீனிவாஸ் அவர்கள் கலந்து கொண்டார். இம்முயற்சிக்கு ஒத்துழைப்பு நல்கிய மாவட்ட வளர்ச்சி அலுவலர் அவர்களுக்கு கிராம ஊராட்சியின் சார்பாக மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்வதாக பிரதாபராமபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் திரு சிவராசு தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து வீணாஸ்ரீ.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.